குருவருள் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டுமே தான் நமக்கு திருவருள் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவருள் அப்படின்னா திரு அப்படிங்கிறது மகாலட்சுமிய தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அந்த குருவின் அருள் என்பது யாரிடம் இருக்கோ அவங்கள தேடி திருவான தாயாரே மகாலட்சுமியே வருவாங்களாம் அவங்க கிட்ட. அப்படி அந்த குருவருளும் திருவருளும் சேர்ந்த ஒருத்தர் இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு திருமால் தானாகவே வந்து அவருடைய அனுகிரகத்தையும் அங்க கொடுப்பாராம். அப்படி அந்த குருவருள் மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு இருந்த பல ஆச்சாரிய புருஷர்களை நாம பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். இப்ப சுவாமி ராமானுஜரை பார்த்தோம், எடுத்துட்டோம் அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை தெய்வமாக கொண்டாடிய சீடர்கள் செய்த அந்த ராமானுஜரின் திருவருளால் மட்டுமே அவர்கள் செய்து காட்டிய சாதனை, புரிந்து காட்டிய சாதனைகள் பல இருக்கும். அதுல முக்கியமா நாம சொல்ல வேண்டியது அல்லது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சீடர் யார் அப்படின்னா Ananthazhwan அப்படிங்கிற ஒரு சீடர். Ananthazhwan அப்படின்னா டக்குன்னு நம்மள பல பேருக்கு தெரியாம போகும். ஆனா Thirumalai ஸ்ரீனிவாசன் அப்படின்னு அந்த Thirumalai ஸ்ரீனிவாசனை நாம நினைக்கும் பொழுதெல்லாம் டக்குன்னு நம்ம மனசுக்குள்ள வரக்கூடிய முக்கியமான ரெண்டு அடையாளம் எது? அவருடைய அந்த திரு கண்ணை மறைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த திருமண் காப்பழகும், அவருடைய தாடையில இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூர அடையாளமும் தான். அந்த பச்சை கற்பூர அடையாளம் அவர் ஏன் தாங்கின்னு இருக்காரு, அந்த அடையாளத்தை கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர்தான் சுவாமி ராமானுஜரின் சிஷ்யரான Ananthazhwan.